அதிமுக யாருக்கு சொந்தம்? OPS, டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி. அதே போல அதிமுகவின் தலைமை யாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இன்றைய தினம் வெளிவந்திருக்கிறது. இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது அதிமுக அப்படின்னு சொன்னாலே அந்த இயக்கம் கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்கவும் முடியாது, அதே போல கட்டுப்படுத்தவும் முடியாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். ஏன்னா தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகப்படியான இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம். அதே போல உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உலக அளவிலே 7ஆம் இடம் பிடித்திருக்கிறது அதிமுக. அதுவும் தொண்டர்கள் அடிப்படையில் 7ஆம் இடத்தை சமீப காலமாகத்தான் அதிமுகவிற்கு மிகப்பெரிய தோல்விகள் என்பது அடுத்தடுத்து தோல்விகள் வந்துகிட்டு இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா அதிமுகவில் ஒற்றுமை என்பது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் சொல்லிக்கிட்டு, அதாவது ஒரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி, இங்கிட்டு சசிகலா, OPS, டிடிவி தினகரன். இப்ப சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஓபிஎஸும் டிடி தினகரனும் கூட்டணி வச்சு, ஆனால் தற்போது அந்த கூட்டணியில் பிளவு என்பது ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டு நபர்களுமே தோல்வியை தழுவிட்டாங்க. அதுவும் தேனி தொகுதியிலே நமது டிடி தினகரன் தோல்வியை தழுவிருக்கிறார் அப்படிங்கிறத இங்க மிக ஒரு முக்கியமா பார்க்கும். அந்த தேனி தொகுதியில் OPS இருந்தால் கண்டிப்பாக ஜெயித்திருப்பார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்லலாம். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிகார போட்டி, அதாவது நான் பெரியாளா நீ பெரியாள், அவர் உள்ளே வந்தால் என்னுடைய பதவியை காலி செய்து விடுவார், எனக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போய்விடுமோ அப்படிங்கிற பயம். இப்ப அதிமுகவிற்குள்ளே அதிகார சண்டையாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் OPS, சசிகலா, டிடி அந்த 3 நபர்கள் யாரேனும் ஒரு நபர் உள்ளே வந்தால் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுகள் விலக்கப்படும். அதே போல் நம்மளை கீழே இறக்கிடுவாங்க. அதுக்கு அதிமுக நாம் சொல்ல கேட்காது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்காங்க. இப்ப வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் 3 பேர் நினைக்கிறாங்க. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி ஆரம்பித்து ஒரு பாஜக கூட்டணி அப்படின்னு போயிட்டார். அதனால ஓபிஎஸும் சசிகலாவை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் எந்த ஒரு கட்சிகளுமே அவங்க 2 பேர்த்தையும் பொறுத்தவரை அதிமுகவிற்கு வந்தால் மட்டும் நம்மளுக்கு செல்வாக்கு என்பது கிடைக்கும். அதே போல அதிமுக விட்டு பிரிந்து கிடப்பதால் நாம் இந்த நிலைமையிலே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு அதிமுக வர. ஆக மொத்தத்தில் அனைவரும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்த அதிமுக தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஜெயிக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய கூடாது, இருக்கிறவர்களை வைத்து நாம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஜெயித்து விடலாம் அப்படி. இப்போ எடப்பாடி பழனிசாமியின் கைவசம் தான் அதிமுக முழுமையாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச்செயலராக இருக்கிறாரே தவிர அதிமுக நிரந்தரமான பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்ல முடியாது. அதிமுகவுடைய கட்சி எந்த ஒரு நபரும் உரிமை கோர முடியாது அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்காது, யாரும் உரிமையும் கோர, சாதாரண ஒரு தொண்டர் கூட, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர் கூட மேல்மட்ட பதவிக்கு வர முடியும். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து அந்த இதை எடுத்து பார்த்தா அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவை உரிமை கோர முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிமுகவில் OPS, Sasikala, TTV மற்றும் எடப்பாடி பழனிசாமி இந்த 4 நபர்களும் ஒன்றிணைந்தால் மட்டும் வருகின்ற 2026 அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும். அதைத்தான் தொண்டர்கள் அனைவரும் எதிர்பார்த்து. இனி அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி மட்டும் தோல்வியை தழுவிவிட்டு அத்துடன் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.